நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அதிமுக பயந்து கொண்டு இந்த தேர்தலில் புறக்கணித்தாக நான் பார்க்கல. இவ்வளவு நாள் திமுக வைத்து நான் சண்டை போட்டேன், எனக்கு வயசாயிருச்சு, என்னை ஈஸியா அடிச்சுட்ட, இந்த என் மகன் வர்றான், என் புள்ள வர்றான், அவனை நின்று மோதி பாடுறான். எங்க அண்ணன் சொல்றா, டேய் நான் சின்ன பையன் அடிச்சா எங்க அண்ணன் ஒருத்தன் வர்றான், உங்க அண்ணன் என்னடா வெண்ணங்கிற மாதிரி திமுக என்னடா பெரிய வெண்ண என்று களத்துல புலிகள் நாங்கள் நிக்கிறோம். டிஎம்கே வெர்சஸ் என்டிகே கிடையாது, என்டிகே வெர்சஸ் டிஎம்கே. நாங்க தான் முதல். நீ பன்னெண்டு பேரை கூட்டு வர்ற, பண்ணி தாண்டா கூட்டம் கூட்டமா வரும். சிங்கம் எப்போதும் சிங்கிளா தான் வரும். அதுலயும் நாங்கள் புலி, அதுலயும் விடுதலை புலி தனிச்சு நிக்கிறோம். நீங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு பன்னெண்டு பேர் தான் பாராளுமன்றத்தில் வாழ்கன்னு சொல்லியிருக்கிறான். மீதி இருக்கக்கூடிய பல பேர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க சொல்ல அவன் அத்தனை பேரும் எங்களுடைய ஆளு. எத்தனை காலத்துக்கு அவங்க தாத்தன், உங்க அப்பன், உங்க மகனுக்கே மாறி மாறி அடிமையாக இருப்பது என்று மனதுக்குள்ளே புழுங்கிக் கொண்டிருக்கிற திமுக காரங்க தான் உண்மையிலே அதிகம். திமுக இருக்கக்கூடிய பறையர் பூரா திமுக ஓட்டு போட்டுருவாங்க, திமுக இருக்கிற வன்னியர் பூரா திமுக ஓட்டு போட்டுன்னு திமுக கனவில் நினைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி அல்ல. படையாட்சி என்பது வேறு, பறையர் என்பது வேறல்ல. ரெண்டு பேரும் தமிழன் என்று தமிழ்நாட்டிலே சாதிய மோதலை தவிர்க்க வந்த தலைவன் அண்ணன் சீமானுக்கு தான் ரெண்டு பேரும் வாக்கு செலுத்துவாங்க. அது கண்ணு குட்டி வித்தது கள்ளச்சாராயமா? அப்ப இந்த கருணா போட்ட குட்டி வித்தது நல்ல சாராயமா? அது கண்ணு குட்டி, இது கருணா குட்டி, கருணாநிதி போட்ட குட்டி. அவர் வித்தா அது கள்ளச்சாராயம், ஐயா வித்தா அது நல்ல சாராயம். அவரு என்ன இதுல மண் மண் மூட்டையில போட்டு வித்துட்டு இருக்காரு, இவர் சோஃபால போட்டு வித்துட்டு இருக்காரு. அப்ப இதுக்கு பேர் என்ன? சாராய வியாபாரி ஸ்டாலின்.
வெறும் ஆயிரம் ரூபாய் காசு இருக்கு. இந்த லிப்ஸ்டிக் போட்டு ஒரு பஸ் போகுது பாத்தீங்களா, அதுல இலவச பேருந்துக்கு இவ்வளவுதானே ஓட்டு போட்டோம். என்றைக்கு கல்வி, என்றைக்கு மருத்துவம், என்றைய சாதிய கணக்கெடுப்பு, என்றைக்கு இடஒதுக்கீடு, என்றைக்கு நமக்கான அடிப்படை வசதிகள். இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு இவங்க படுத்தின பாடு இருக்கு பாருங்க. ஒரு வெந்தது வேகாததெல்லாம் வந்து என்ன பேசு தெரியுமா? இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கி தான் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி என்ன குளிக்காம போகாம அப்படியே கடந்தோமா நாங்க? இவங்க வந்தா பாதுகாப்பு தருவாங்களா? கள்ள சாராயம் விற்கிறது அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியாதா? அவங்க உங்க பிள்ளைங்க மேல சத்தியம் மட்டும் சொல்ல சொல்லுங்க. விக்கலன்னா கூப்பிட்டு ஏன் நேத்து சரியா வருமானம் வரலையா, என்ன காரணம், கலெக்ஷன் சரியா வரலையான்னு கேட்கிற காவல்துறை இருக்கா இல்லையா?
இடைத்தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் அமர்ந்திருக்கிற அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் அன்பு வணக்கம். அண்ணன் களஞ்சியம் பேசும்போது சொன்னாங்க, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து கொண்டு இந்த தேர்தலை புறக்கணித்து விட்டார் என்று திமுக வசைபாடுகிறது என்று. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பயந்து கொண்டு, அதிமுக பயந்து கொண்டு இந்த தேர்தலில் புறக்கணித்தாக நான் பார்க்கல.
இவ்வளவு நாள் திமுக வைத்து நான் சண்டை போட்டேன், எனக்கு வயசாயிருச்சு, என்னை ஈஸியா அடிச்சுட்ட, இந்த என் மகன் வர்றான், என் புள்ள வர்றான், அவனை நின்று மோதி பாடுறான். எங்க அண்ணன் சொல்றா, டேய் நான் சின்ன பையன் அடிச்சிட்டேன், எங்க அண்ணன் ஒருத்தன் வர்றான், உங்க அண்ணன் என்னடா வெண்ணங்கிற மாதிரி திமுக என்னடா பெரிய வெண்ண என்று களத்துல புலிகள் நாங்க நிக்கிறோம். மோதி பார்த்துருவோம். ஒண்ணுக்கும் ரெண்டுக்கும் தான் சண்டை, இங்க மூணுல லிஸ்ட்ல இல்ல. போட்டி யாரு? ஒன்னு ரெண்டு. ஒன்னாம் இடத்துல கூடிய திமுக, ரெண்டாம் இடத்துல கூடிய நாம் தமிழர். N T K versus D M K, D M K versus N T K கிடையாது, என்டிகே வெர்சஸ் டிஎம்கே. நாங்க தான் முதல். நீ பன்னெண்டு பேரை கூட்டு வர்ற, பண்ணி தாண்டா கூட்டம் கூட்டமா வரும். சிங்கம் எப்போதும் சிங்களா தான் வரும். அதுலயும் நாங்கள் புலி, அதுலயும் விடுதலை புலி தனிச்சு நிக்கிறோம். ஆட்சி நடத்துறாங்க, மூன்றரை வருஷம் ஆட்சி நடந்திருக்கிறது. நான் கேட்டதுக்கு திமுக காரங்களுக்கு கோவம் வந்துருச்சு. இப்போ திமுக ஆபீஸ் இருக்கு, எங்க அக்கா காளியம்மா சொன்னாங்க, திமுக ஆபீஸ் இருக்குது யாரு? நம்ம அண்ணன் தம்பி, நம்ம சித்தப்பன் பெரியப்பன், நம்ம மாமச்சான், நம்ம அங்காளி பங்காளி. அவங்களுக்கும் இந்த கோமானம் சூடு சொரணை எல்லாமே இருக்கு இருக்கு. நம்மளுடைய பெரிய ஃபேன்ஸ் யாரு தெரியுமில்ல? நாம் தமிழர் கட்சிக்காரன் கிடையாது. அண்ணன் சீமான அதிகமா ரசிப்பது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் தான். எங்க அண்ணாதுரைக்கு பிறகு, எங்க கருணாநிதிக்கு பிறகு தமிழ்நாட்டுல ஒரு ஆம்பளை சீமான் தான் நேர்மையா பேசுறாரு. கள்ளக்குறிச்சிக்கு போகாதை அழைச்சு பேசி அண்ணன் சீமான் மட்டும்தான் கள்ளக்குறிச்சிக்கு வரல என்று ஏண்ட திமுக காரன் எத்தனை பேர் சொல்லிருக்கா தெரியுமா? வானூர்தி நிலையத்துல ஒரு திமுக ஒரு மூத்த ஆளை பார்த்த பேர் சொன்னா அவரை பதவி விட்டு தூக்கிடுவாங்க. அவர் சொன்னாரு, ம் ம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் ம் அப்படின்னு போறாரு. ஐம்பது பேர் கொதிச்சு போயிருக்கிறான். நீங்க உதயநிதி ஸ்டாலினுக்கு பன்னெண்டு பேர் தான் பாராளுமன்றத்துல வாழ்கன்னு சொல்லியிருக்கிறான். மீதி இருக்கக்கூடிய பல பேர் உதயநிதி ஸ்டாலின் வாழ்க சொல்ல அவன் அத்தனை பேரும் எங்களுடைய ஆளு. உள்ள எங்களுக்கு ஸ்லீப்பர் செல் இருக்கு திமுக குள்ள. அப்படி இந்த அலுவலகத்துக்குள்ள எங்களுக்கு ஸ்லீப்பர் செல் இருக்கு. விக்ர இங்க ஜூலை மாதம் பதிமூணாம் தேதி பார்க்கத்தானே போறீங்க. விக்கிரவாண்டி சட்டமன்றத்துடைய இடைத்தேர்தல் முடிவு வரும்போது திமுக கட்சிக்காரனை எங்களுக்கு தான் இந்த முறை வாக்கு செலுத்த போறாங்க முடிவெடுத்துட்டான். எத்தனை காலத்துக்கு அவங்க தாத்தன் உங்க அப்பன் உங்க மகனுக்கே மாறி மாறி அடிமையாக இருப்பது என்று மனதுக்குள்ளே புழுங்கிக் கொண்டிருக்கிற திமுக காரங்க தான் உண்மையிலே அதிகம். திமுக இருக்கக்கூடிய பறையர் பூரா திமுக ஓட்டு போட்டுருவாங்க, திமுக இருக்கிற வன்னியர் பூரா திமுக ஓட்டு போட்டுன்னு திமுக கனவில் நினைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி அல்ல. படையாட்சி என்பது வேறு, பறையர் என்பது வேறல்ல. ரெண்டு பேரும் தமிழன் என்று தமிழ்நாட்டிலே சாதிய மோதலை தவிர்க்க வந்த தலைவன் அண்ணன் சீமானுக்கு தான் ரெண்டு பேரும் வாக்கு செலுத்துவாங்க. அப்படி ஒரு களம் இங்கே உருவாகி கொண்டிருக்கிறது. மூன்றரை வருஷ ஆட்சியில அக்கா காளியம்மாள் சொன்ன மாதிரி விவசாயி செத்து போனா அவனுக்கு பத்து லட்சம் பணம் கொடுக்க வக்கு இல்ல, துப்பு இல்ல.
ராணுவ வீரன் செத்து போனா அவனுக்கு பணம் கொடுக்க வக்கில்ல துப்பு இல்ல. காவலர்கள் இந்த தேர்தல் காலங்கள்ல காவலர்கள் எக்ஸ்ட்ரா டியூட்டி பாக்குறாங்க. டிராவலிங் அலவன்ஸ் சொல்லி அவங்களுக்கு டிஏ பில் இருக்கு. அந்த டிராவலிங் அலவன்ஸ் கொடுப்பதற்கு வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக. செவிலி தாய்மார்கள் சம்பள உயர்வு கேட்டு போராடுறாங்க, அவங்களுக்கு அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக. மருத்துவர்கள் ஊழியம் கேட்கிறாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக. மின் ஊழியர்கள் மின்சார ஊழியர்கள் பணம் கேட்கிறாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக. அரசு பேருந்து ஓட்டுநர்கள் போனஸ் கேட்கிறான், பென்ஷன் கேட்கிறான், அந்த பென்ஷனை கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக. எங்க காவல்துறையில ஒரு பெண் காவலர் இறந்து போனாங்க, அவங்களுக்கு பணம் கொடுக்க வக்கற்ற துப்பற்ற இந்த திமுக. கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனதுக்கு பத்து லட்சம் கொடுக்குத, வெக்கம் மானம் சூடு சொரணை ஏதாவது ஒண்ணு இருக்கு அவங்களுக்கு? பத்து லட்சம் எதற்காக? எவன் அப்ப விட்டு போனோம்? உதயநிதி ஸ்டாலின் கேட்ட மாதிரி எவன் அப்ப விட்டு போனான் அந்த பத்து லட்சம்? அண்ணன் சீமான்ட்ட காலில் அண்ணே தொடர்ச்சியா பன்னெண்டு நாள் கூட்டம் இருக்கான், பாக்கி அண்ணன் கூப்பிட்டு திறநிதிக்கு வீடியோ எடுக்க சொன்னாரு. இது ஒண்ணுப்பா, சரி பேசாம நம்ம மூணு பேரும் போயிட்டு கள்ளக்குறிச்சியில ஆளுக்கு ஒரு பாக்கெட் வாங்கி அடிப்போம், முப்பது லட்சம் கொடுக்க இந்த பாக்கியா கையில கொடுத்துருப்பான், அவன் இந்த கூட்டத்தை நடத்திட்டோம்னாரு. அவர் காமெடியா சொன்னா கூட அப்ப பாக்கெட் சாராயம் குடிச்சா முப்பது லட்சம் கிடைக்குது அப்படின்னு ஒரு தலைவர் மனசுக்கே கொண்டு போய் சேர்த்துட்டா. டேய் நல்லா இருப்பீங்களா நீங்களா? எனக்கே எனக்கு மனைவி அழைச்சு சனிக்கிழமை வீடு வரல, ஆமா பர்ச்சேஸ் பண்ண போகணும், எங்க போகணும்? ஜிஆர்டி போகணும். எதுக்கு? ஒரு ரொம்ப நாளா ஒரு தோடு பிஞ்சிரிஞ்சு மாத்தணும். நான் பேசாம கள்ளக்குறிச்சி வழியா தான் வர ஒரு பாக்கெட்டை வாங்கி அடிக்கிறேன், பத்து லட்சம் பத்து லட்சத்தை வாங்கிக்கன்னு சொல்லி சத்தியமா சொன்னேன், சத்தியமா சொன்னேன். அப்படி ஆக்கி விட்டாங்க. எங்க பாக்கெட் சாராயம் குடிச்சா பத்து லட்சம்னு தெரிஞ்சா நான் கூட பிளான் பண்ணேன். இந்த சாகர் நிலைமை, இந்த ரமணா படத்துல க விஜயகாந்த் வந்து அரசு மருத்துவமனைக்கு போய் செத்து போன பணத்தை எடுத்து வச்சு அதுக்கு வந்து உயிர் கொடுக்க மாதிரி தனியார் மருத்துவமனை கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் நடக்கிற வச்சு ஐசியூல இருக்காருங்க, சீரியஸா போயிட்டு இருக்கு அப்படின்னு பரபரப்பா அங்கிட்டு குளுக்கோஸ் பாட்டில மாத்துவாங்கல்ல, அது மாதிரி நடந்து காசு வாங்கி கொடுப்பார்ல, அதே மாதிரி நம்ம புற்றுநோயால பாதிக்கப்பட்ட செத்துருவாரு, அடுத்த மாசம் செத்துருவாருங்க அப்படின்னு இருக்கக்கூடிய ட்ரீட்மெண்ட் இருக்கக்கூடிய பேஷண்ட் ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு நூறு பேர் ரொம்ப மோசமான வறுமையில செத்துருவோம் அப்படின்னு இந்த ரம்மி சர்க்கிள்ல சாகக்கூடியவங்க அப்படின்னு சாகர நிலைமையில இருக்கக்கூடிய ஒரு ஒரு நூறு பேரை கூட்டு போய் எங்க ஊர்ல நானே வடிச்சு நானே வடிச்சு அந்த நூறு பேர் கொடுத்தோம்னா எப்படி வச்சாலும் ஒரு பத்து கோடி கிடைக்கும்லக்கா. நூறு பேர்ல பத்து கோடி. அந்த பத்து கோடி வாங்கிட்டு ஒரு ஆறு மாசம் குண்டச்சடத்துல உள்ள இருப்போம், நம்ம வடிச்சிட்டு. ஏன்னா தமிழ்நாடு அரசு அப்படி ஆயிடுச்ச. இப்ப என்ன தூண்டுறான்னா, நீ சாராயம் வடிச்சு நூறு பேர் செத்தா நாங்க பத்து கோடி கொடுப்போம், அந்த பத்து கோடி அவன் வழக்க நடத்திக்கன்னு சொல்லி கள்ளச்சாராயத்துக்கு இவனே ஊக்குவிக்கிறான். கண்ணு குட்டி வித்தது கள்ளச்சாராயமா? அப்ப இந்த கர்ணா போட்ட குட்டி வித்தது நல்ல சாராயமா? அது கண்ணு குட்டி, இது கர்ணா குட்டி, கருணாநிதி போட்ட குட்டி.
அவர் வித்தா அது கள்ளச்சாராயம், ஐயா வித்தா அது நல்ல சாராயம். அவரு என்ன இதுல மண் மண் மூட்டையில போட்டு வித்துட்டு இருக்காரு, இவர் சோஃபால போட்டு வித்துட்டு இருக்காரு. அப்ப இதுக்கு பேர் என்ன? சாராய வியாபாரி ஸ்டாலின். டாஸ்மாக்ல நாற்பத்தெட்டாயிரம் கோடி வருமானத்தை வைத்து நடத்துகிற இந்த அரசு எப்படிப்பட்ட நல்ல அரசாக இருக்க முடியும் என்று நீங்கள் சிந்தித்து பாருங்க. அதுலயாவது நல்ல சாராயம் கிடைக்குதா? உலகத்திலே எல்லா நாட்டிலையும் கோதுமையில சாராயம் தயாரிக்கிறான், உருளைக்கிழங்குல சாராயம் தயாரிக்கிறான், அரிசியில சாராயம் தயாரிக்கிறான், திராட்சையில சாராயம் தயாரிக்கிறான். உலகத்திலே கரும்பு சக்கையில சாராயம் தயாரிச்ச ஒரே கேடுகட்ட கூட்டம், கேடுகட்ட மாடல் நம்ம திராவிட மாடல் தான். அதுலயும் இப்போ ஒண்ணு, நான் நாங்க எங்க அண்ணன் சீமான் வந்து இந்த ஏழாம் அறிவு படத்துல ஸ்ருதிகாசன் வந்து குடுவைக்குள்ள போட்டு போய் திரும்ப நான் மாத்துற மாதிரி, டேய் நீ பறையன்னு சொன்னா தாழ்ந்திருக்காடா, பறையண்டா என்ன நில்லடா என்று உயர்த்துறாரு. நீ நீ புலித்தேவன் வாரிசுடா, நீ மருதுபாண்டி வாரிசுடா, நீ அழகமுத்துக்கோன் வாரிசுடா, நீ தீரன் சின்னமலையின் வாரிசுடா, நீ பண்டார வன்னியன் வாரிசுடா, நீ வெண்ணி காலாடி வாரிசுடா, நீ எங்களை அப்படியே உசுப்பேத்துறாரு. நீ முத்துராமலிங்கத்தேவர் பரம்பரை விட்டுறாத, நீ காமராஜர் பரம்பரை விட்டுறாத, நீ ஏத்துறாரு. அவன் உம் இந்தா நீ வீரன் ஏத்திட்டு போ போச்சு. இம்புட்டுக்காண்டு பதிமூணு வருஷம் கத்துனது பொத்தமா ஒரே வீரன்ல. ஆமா ஆமா தளபதி ஸ்டாலின், ஆமா மூன்றரை வருஷம் தளபதி அப்படின்னு போயிடான். முடிஞ்சு சோழி முடிஞ்சு. நாங்க எதுக்கு வீரத்தை வச்சா அவன் பாட்டிலுக்கு வீரத்தை வச்சிருக்காங்க. வீரன் ஒரு பாட்டில் அறிமுகப்படுத்தாங்க தமிழ்நாட்டுல. இப்ப ஐயா வந்து கத்தாரு போறது அது யாரு? அவர் உண்மையில வீரன், ஆனா உள்ள போயிருக்கிறது வீரன். வீரம் போனதுனால சோரம் போயிருச்சு. அந்த சோரம் போன தமிழினத்தை மாற்றத்தான் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வந்திருக்கிறோம். இது தேர்தல் களமாக நாங்கள் பார்க்கல. இந்த மேடை என்பது ஒரு அரசியல் மேடையாக பார்க்கல. இது ஒரு அறிவார்ந்த மேடையாக, ஒரு அறிவியல் மேடையாக. தமிழ்நாட்டு அரசியலில் நாம் தமிழர் கட்சி கூட்டம் என்பது மாலை நேர அறிவியல் வகுப்பாகத்தான் பார்க்கிறேன். ஒரு கட்சி தலைவன் இந்த நிலத்திலே மண்ணுக்காக, மலைக்காக, காடுகளுக்காக பேச முடியாத அணிலுக்கும் சிட்டுக்கும் அரசியல் செய்கிற ஒரே தலைவன் இந்திய நிலப்பரப்பு எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் மட்டும்தான். அவரை விட்டுவிடாதீர்கள். விஜயகாந்த் போன போது டிசம்பர் மாதம் எல்லோரும் கண்ணீர் வடித்தார்கள். நல்ல தலைவருங்க, அருமையான தலைவருங்க, எப்படி எதிர்த்து நின்று பேசினாரு. சே, கருணாநிதி ஜெயலலிதாவையும் போல்டா எதிர்த்தாருங்க. வீட்டுக்கு வர்ற மக்களுக்கெல்லாம் சாப்பாடு போட்டாருங்க. அவரை விட்டுட்டங்கன்னு. விஜயகாந்த் செத்த பிறகு அவரை விட்டு விட்டோம் என்று வருத்தப்பட்டீர்கள். இருக்கும் போதே ஒரு தலைவனை விட்டு விடாதீர்கள். விஜயகாந்திற்கு பிறகு இந்த நிலத்திலே சமகாலத்திலே ஒரு நேர்மையான தலைவன் வந்திருக்கிறார். உங்களுடைய அண்ணன், எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். போன பிறகு அழுது புலம்பி பயன் இல்லை. வாழும் நல்ல கண்ணு ஒருத்தர் சாட்சியா இருக்காரு. அவர் அரசியலுக்கு நேரடியா இல்ல, களத்தை விட்டு வெளியேறிட்டாரு. ஆனா ரொம்ப நல்லவர், ரொம்ப நேர்மையானவர், ரொம்ப ஒழுக்கமானவர், ரொம்ப கண்ணியமானவர். ஆனா நம்ம காலம் கடந்து நல்லவர்னு சொல்லக்கூடாது. இருக்கும் போதே அந்த நல்லவருக்கு வாய்ப்பை வழங்கணும். நாம் இப்போது அங்கீகாரம் பெற்று வந்திருக்கிறோம். உங்களிடத்தில் எதற்காக வந்திருக்கிறோம்? அங்கீகாரம் பெற்ற கட்சியாக அதிகாரத்தை உங்களிடத்தில் கேட்டு வந்திருக்கிறோம். இரண்டாம் என் வரிசையில் இருக்கிற தங்கை அபிநயா பொன்னிவளவன் அவர்களுக்கு நீங்க மைக்கு சின்னத்தில் செலுத்துகிற வாக்கு நாம் தமிழர் கட்சியை அதிகாரத்தை நோக்கி செல்ல வைக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கோட்டையை பிடிக்க வேண்டும் என்றால் விக்கிரவாண்டியிலே நாம் தமிழர் கட்சி வெல்ல வேண்டும். இந்த காணை மண்ணிலே வாழ்கிற மான தமிழர்கள், விவசாயிகள், எங்களுடைய சொந்தங்கள், நீங்கள் மைக்கு சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். வாக்களித்து நாம் தமிழர் கட்சியை வெற்றி பெற செய்ய வேண்டும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நாம் தமிழருக்கே ஒரு தனித்த தைரியம் உண்டு. ஏன்னா புலி தனிச்சு தான் வேட்டையாடுன்ற மாதிரி இந்த தேர்தலையும் நாங்கள் தனிச்சு நிற்கிறோம். ஆனால் நம்ம பண்ணியிருக்கிற அக்கப்போர் என்னன்னா, இதுக்கு பின்னாடி திமுக அலுவலகம் இருக்கு. திமுக அலுவலகத்துக்கு முன்னாடியே மேடையை போட்டு வச்சு செய்யக்கூடிய ஆட்கள் நாம தான் இருக்க முடியும். நான் வரும்போது ஒரு பதாகை பார்த்தேன், நாற்பதுக்கு நாற்பது என்று எழுதப்பட்டிருந்தது. திமுக போஸ்டர்ல பார்த்தேன். தவறு, இன்னும் கூடுதலாக எழுதிக்கோங்க, நாற்பதுக்கு அறுபத்தி ஒன்று, இது வரைக்கும் அறுபத்தி ஒன்று, அறுபத்தி இது வரைக்கும் அறுபத்தி அஞ்சு, அறுபத்தஞ்சு பேர் செத்து போயிருக்காங்க கள்ளக்குறிச்சியில. நீங்க என்ன செய்யணும், நாற்பதுக்கு அறுபத்தஞ்சுன்னு போட்டு போயிடணும். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள் அருமை சொந்தங்களே, இந்த தேர்தல் என்பது வெறும் காசுக்கான தேர்தலா, அல்லது இலவச பொருட்களுக்கான தேர்தலா, அல்லது பணத்திற்கான தேர்தலா என்பதை நீங்கள் முடிவு செய்யணும். ஏன்னா இந்த இடத்தில் மரியாதைக்குரிய அன்னியூர் சிவா அவர்கள் வெற்றி பெற்று போனார்களே ஆனால் இன்னொரு சாராய வியாபாரி அதிகமாக தோன்றுவார். நான் அவரை சொல்லல, இன்னொருத்தர் வருவார் அப்படின்னு சொல்றேன். இந்த இடத்திலே உண்மையிலேயே உண்மையின் நேர்மையுமாக ஒரு பிள்ளை நின்று கொண்டிருக்கிறார். மருத்துவம் படித்துவிட்டு இளைய பிள்ளையாக இந்த மண்ணையும் மக்களையும் எப்படியாவது மாற்றி ஒரு உயர்நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அம்மையார் ஜெயலலிதா இருந்த ஆட்சி காலத்துல தான் ஒருத்தர் பாடிட்டு இருந்தார், கைது சீரைக்கு அஞ்ச மாட்டோம், காசுக்கு விலை போக மாட்டோம். ஆமா, அவர் பாடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் ஊருக்கு ஊரு சாராயம் தள்ளாடுது தமிழகம், ஊத்தி கொடுத்த உத்தமிக்க போயஸ்ல உல்லாசம். உண்மையிலே அந்த அண்ணனை காணும். எங்க ஊர்ல எல்லாம் போஸ்டர் அடிச்சு ஒட்டியிருக்கோம். உண்மையிலேயே இப்ப என்ன எழுதணும், இப்ப என்ன எழுதணும்? ஊத்தி கொடுப்பது யார்? இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க என்று சொல்லி அவர்களுக்காக ஒரு சங்கம் எழுப்பியாவது நான் போராடுவேன் என்று பேசின அந்த அம்மா மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் இப்ப எங்க போனாங்க? இன்னும் எங்க அண்ணன் ஒருத்தருக்குலாம் இந்த செய்தி தெரியல, தெரிஞ்சிருந்தான்னா கொந்தளிச்சு எழுந்து எழுந்திருப்பார். நான் பேர் சொல்ல விரும்பல. அப்ப இங்க மதுவால இவ்வளவு பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கு. ஒரு பக்கம் கள்ளச்சாராயம், ஒரு பக்கம் சமூக நீதி சமூக நீதி என்று பேசிக் கொண்டிருந்த இவர்கள் மத்தியில் தான் சாதிய ஆணவ படுகொலைகள் நடந்து கொண்டிருக்கு. என்ன மாறிடுச்சு தமிழகம்? பெண்களுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் காசு என்று சொல்லி வாக்கில வெற்றி பெற்றுட்டா அது வெற்றி ஆகிவிட்டது என்று கனவு கோட்டை கட்டி வாழ்றாங்க. நாமளும் அப்படித்தானே, வெறும் ஆயிரம் ரூபாய் காசு இருக்கு, இந்த லிப்ஸ்டிக் போட்டு ஒரு பஸ் போகுது பாத்தீங்களா, அதுல இலவச பேருந்துக்கு இவ்வளவுதானே ஓட்டு போட்டோம். என்றைக்கு கல்வி, என்றைக்கு மருத்துவம், என்றைய சாதிய கணக்கெடுப்பு, என்றைக்கு இடஒதுக்கீடு, என்றைக்கு நமக்கான அடிப்படை வசதிகள் என்னைக்கு தேடி இருக்கோம்? நாம தேடி இருந்தா ஒழுங்கான சாலை கிடைச்சிருக்கும், நல்ல கல்வி கிடைச்சிருக்கும், பெண்களுக்கு வேலை கிடைச்சிருக்கும், நல்ல பாதுகாப்பு கிடைச்சிருக்கும். இது எது ஒன்றையாவது உறுதி செய்திருக்கிறாங்களா? இப்ப இந்த விக்கிரவாண்டி தேர்தல் தொடங்கினதுல இருந்து எங்க அண்ணன் கேட்டுட்டு இருக்கிறாங்க, சாராயம் குடிச்ச சத்தவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிச்சிங்களே, விவசாயிகளுக்கு இது வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்கீங்களான்னு. உடனே இன்னைக்கு சொல்றாங்க, கொள்முதல் விலையில கூடுதலாக ஆதரவு விலையாக சாதாரண நெல்லுக்கு நூத்தி அஞ்சு ரூபாயும் எது இது குடிச்சு செத்தா பத்து லட்சம் தருவாங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் பேசின பிறகு குவிண்டாலுக்கு நூத்தி அஞ்சு ரூபாய் இன்னும் கூடுதலாக, இன்னும் சன்ன ரகமா இருந்தா நூத்தி முப்பது ரூபாய் கூடுதலாக. இப்பதான் சாதிவாரி கணக்கெடுப்பு கனவு கண்டு மேற்கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் சட்டமன்றத்துல முதலமைச்சர் பொய் சொல்லுகிறார் என்று எல்லாரும் இன்னைக்கு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதற்கெல்லாம் பதில் என்ன? ஏன் இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை மற்ற மாநிலங்கள் செய்யும் பொழுது தமிழ்நாட்டில் இத்தனை ஆண்டுகளாக செய்யாம இருக்கிறீங்க? பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கிறது என்றால் அவங்களுக்காக நீங்க காத்திருக்க வேண்டிய அவசியம் என்ன என்றால் இது ஒரு நாடகம். மற்ற மாநிலத்தால முடியுது, உங்களால முடியலன்னா நீங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய நேரடி அடிமை என்பதை ஒற்றுக்கொள்ளும். மீண்டும் இந்த கட்சிகளுக்கு தான் வாக்கு செலுத்த தயாரா இருக்கீங்களா? சொல்லுங்க. நிம்மதியான வாழ்க்கை வாழ்ங்க. ஐம்பது ஆண்டு காலத்தில் முப்பத்தைந்து ஆண்டு காலம் திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறது. முப்பது ஆண்டுகளுக்கு மேல அண்ணா திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருந்திருக்கிறது. பசி இல்லாமல் இருக்கிறீங்களா? படித்த உடனே வேலை கிடைச்சிருதா? நல்ல கல்வி கிடைச்சிருதா? தூய மருத்துவம் கிடைச்சிருதா? சரியான சாலையில பயணிக்கிறீங்களா? எது கிடைத்து விட்டது? மீண்டும் மீண்டும் எதற்கு இவர்களுக்கு வாக்கு? இந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துட்டு இவங்க படுத்தின பாடு இருக்கு பாருங்க. ஒரு வெந்தது வேகாததெல்லாம் வந்து என்ன பேசுச்சு தெரியுமா? இந்த ஆயிரம் ரூபாயை வாங்கித்தான் ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிறீங்க. அதுக்கு முன்னாடி என்ன குளிக்காம போகாம அப்படியே கிடந்தோமா? நாங்க அப்படியே கிடந்தோமா? சாப்பிடவே என்ன ஒண்ணுமே இல்லாம கிடந்தோமா? போட்டுக்க உடை இல்லாம கிடந்தோமா? இவர்கள் வந்துதான் எங்களுக்கான அதிகாரத்தை கொடுத்தாங்களா இந்த ஆயிரம் ரூபாய்? அதுல ஒரு அம்மா பேசுது, இந்த ஆயிரம் ரூபாயை வாங்கித்தான் நான் வந்து குடும்ப தலைவியா உணர், ஒரு நைட்டி விளம்பரம் வரும் பாரு, இந்த நைட்டியை போட்ட பிறகுதான் நான் குடும்ப தலைவியாவே உணர்றேன். இந்த ஆயிரம் ரூபாயை வா இந்த ஆயிரம் ரூபாய் என்பது என் தன்மானம். எது தன்மானம்? ஒருவர் கொடுப்பதும் அதை பெறுவதுமா தன்மானம்? நான் உழைப்பது தன்மானம். அப்படிப்பட்ட உழைப்பின் அடையாளம் தான் உங்கள் முன்னால் நாங்கள் வந்து உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்களும் பதிமூணு வருஷமா கத்துறோம். பேசும்போது நல்லா கேட்டுட்டு போறீங்க, நல்லா பேசுறீங்கப்பா, சிறப்பா பேசுறீங்க. இன்னைக்கு கூட ஒரு உணவகத்துல சாப்பிட்டுட்டு இருக்கேன், ஒரு காவல் உதவி ஆய்வாளர் எஸ்ஐ வந்தார். நீங்க சாப்பிடுற சாப்பாட்டுக்கு நான் தான் காசு கொடுப்பேன்னார். அந்த அளவுக்கு பே பேசுறீங்க, கேட்கறீங்க. நாங்கள் பேசுவதை நல்ல கருத்துக்கள் எடுத்து சொல்வதை உங்களால் உணர முடிகிறது. ஆனால் ஏன் வாழ்க்கையில் அதை வழி நடத்த தவறுகிறீர்கள் என்பதுதான் கேள்வி. இவங்க வந்தா பாதுகாப்பு தருவாங்களா? கள்ள சாராயம் விற்கிறது அங்க இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியாதா? அவங்க உங்க பிள்ளைங்க மேல சத்தியம் மட்டும் சொல்ல சொல்லுங்க. விற்கலன்னா கூப்பிட்டு ஏன் நேத்து சரியா வருமானம் வரலையா, என்ன காரணம், கலெக்ஷன் சரியா வரலையான்னு கேட்கிற காவல்துறை இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா?
அது வந்து அது வந்து ஸ்டாலின் ஐயா நடத்துற கடை, ஸ்டாலின் ஐயா நடத்துற கடை. அதுக்கப்புறம் அவங்க தெரியாம அவங்க கவுன்சிலரு வார்டு மெம்பர் நடத்துற கடையினால தான் மரியாதைக்குரிய அண்ணன் கண்ணுக்குட்டி அவர்களால் அங்க இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் பத்து லட்சம். ஒருத்தர் டிக்டாக்ல வந்து ஒரு தம்பி எழுதுறான், ஒரு பாக்கெட் சாராயத்தை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஊர்ல இருக்கிறவெல்லாம் குடிச்சு சாகுறியா, பத்து லட்சம் கிடைக்குது, நீ எப்ப சாவேன்னு அவங்க அப்பா முன்னாடி வந்து நிக்கிறான். நிலைமை அப்படி ஆகி போச்சு நிலைமை. இந்த இலங்கை கடற்படை கைது செஞ்சுட்டு போய் அப்படிதான் சொல்லுவாங்க, எங்களை தமிழக மீனவர்களை அடைச்சு வச்சிருக்கேன், அதை பத்தி பேசுவதற்கு நாதி கிடையாது. அந்த குடும்பம் அவர்கள் எப்போது மீண்டு வருகிறார்களோ அது வரைக்கும் பசியும் பட்னியுமா கிடக்கும். கடலுக்கு மீன் பிடிக்க போனது அவங்களுக்கு பார்க்கவோ அவர்களுக்கு இழப்பீட்டு தொகை வழங்கவோ ஒரு நாதியும் கிடையாது. ஒரு நாளைக்கு உங்களுக்கு நூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து இருநூறு ரூபாய் தருவதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம் என்று பேசுவாங்க. கள்ள சாராயம் விற்கிறதே சட்டப்படி குற்றம். நல்ல சாராயம் விற்கிறவங்கள்ட்ட போய் கள்ள சாராயத்தை பத்தி கேட்டாலும் ஒண்ணும் தெரியாதுங்க, நல்ல சாராயத்தை பத்தி கேட்டாலும் ஒண்ணும் தெரியாது. சாராய வியாபாரத்தை நாட்டை கொடுத்து நமக்கு என்னங்க பகுமானம்? பகுமானம் என்னன்னு கேட்கிறேன். ஒரு விவசாயி நாட்டை ஆள வேண்டும், இந்த மண்ணை நேசிக்கக்கூடியவர்கள் நாட்டை ஆள வேண்டும், இந்த நிலத்தை வளத்தை பாதுகாக்கிறவர்கள் நாட்டை ஆள வேண்டும். அப்படிப்பட்ட பிள்ளைகள் தான் எளிய பிள்ளைகள், இளைய தலைமுறை பிள்ளைகள், நல்ல பிள்ளைகள் உங்களை தேடி வந்து லஞ்சம் ஊழல் இல்லாத நேர்மையான நிர்வாகத்தை அமைக்க உங்கள் முன்னால் வந்து நிற்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பிள்ளைதான் எனது அருமை தங்கை அபிநயா அவர்கள். மிகுந்த ஒரு மாற்றத்தை தருவாள். அறிவு சிறந்தவர்களை ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். நீங்கள் திமுகவில் ஒருவர் வெற்றி பெற்று சென்றால் கூடுதலாக அங்க ஒரு சீட்டு, மரியாதைக்குரிய மறைந்த ஐயா புகழேந்திக்கு பதிலாக ஒருத்தர் போய் உட்கார்ந்திருப்பார். இல்லை என்றால் நீங்கள் மாற்றுக் கட்சியில் இருக்கக்கூடிய பாமகவை சேர்ந்த ஒருவருக்கு வாக்கு செலுத்தினால் ஏற்கனவே வென்று போனவர்களில் ஒரு சீட்டு, அவ்வளவுதான். ஆனால் நீங்கள் அபிநயாவுக்கு செலுத்துகின்ற வாக்கு மிகப்பெரிய இந்த மண்ணினுடைய நிலை பெற்ற ஆதாரமான வாக்கு, தமிழனுக்கான வாக்கு, தமிழுடைய மாண்புக்கான வாக்கு, இந்த மண்ணுக்கான வாக்கு, இந்த நிலத்துக்கான வாக்கு, ஒட்டுமொத்த தமிழர்களின் மானத்திற்கான வாக்கு. வாக்கு செலுத்துங்க, வலிமை தாருங்கள், எளிய மக்களுக்கான அதிகாரம் வெல்லட்டும். ரெண்டாவது இடத்துல இருக்காங்க, ரெண்டாவது இடத்துல அவங்க முதலிடத்துக்கு வருவதற்கான ஒரே ஒரு விடயம் உங்கள் கையில் இருக்கிறது, உங்கள் கட்டை விரல் இருக்கிறது. அழுத்துங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றியை இந்த விக்கிரவாண்டி மண்ணிலிருந்து தொடங்குவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.